வாரம் நாளாச்சு முழுசாக தூங்கி உறக்கம் போயாச்சு வெளியை நீங்கி. வாரம் நாளாச்சு முழுசாக தூங்கி உறக்கம் போயாச்சு வெளியை நீங்கி. நேத்து ராப்போது சந்திரன் வந்த நேரம் நீயும் இல்லாது மனதினில் பாரம். மாலை வந்தாலே மயங்குகிறேன் நானும், மானே மைனாவே மஞ்சமிட வேணும். நெஞ்சில வச்சு தாலாட்டு நீயும் என்ன சீராட்டு, உல்லாசமும் சந்தோஷமும் உன் பாட்டுத்தான் கொண்டாடுது. ஹே ஐயா சாமி அடனி ஆளகாமி, யாரு அந்த ராதிகா கண்ணனோட கோபிகா, தையா மாசியா வைகாசியா தாலிக்கு முன்னால பெண்ணோட ஜாலியா. ஐயா சாமி அடனி ஆளகாமி. நாணல் பூத்தாடும் நதியின் ஓரம் நானும் உன்னோடு நடக்கும் நேரம். நாணல் பூத்தாடும் நதியின் ஓரம் நானும் உன்னோடு நடக்கும் நேரம். சோலை பூங்காற்று சிந்துகள் என்று பாட, மாலை பொன் வெயில் மலர்களில் ஆட, ஊஞ்சல் நானாட உன்னதம் தன்னை தேட, ஆசை நெஞ்சோடு அலை எழுந்தாட, தொட்டதை தொட்டு நானாட தோளில் இந்த மானாட, இன்பம் என்று உச்சம் என்று கண்டால் கூட மிச்சம் உண்டு. ஹே ஐயா சாமி அடனி ஆளகாமி, யாரு அந்த ராதிகா கண்ணனோட கோபிகா, தையா மாசியா வைகாசியா தாலிக்கு முன்னால பெண்ணோட ஜாலியா. ஐயா சாமி அடனி ஆளகாமி, யாரு அந்த ராதிகா கண்ணனோட கோபிகா, தையா மாசியா வைகாசியா தாலிக்கு முன்னால பெண்ணோட ஜாலியா. ஐயா சாமி அடனி ஆளகாமி.